ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி அமையும், பொதுவான நமது rasi palangal எப்படி இருக்குங்கிற யூனிக்கான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான rasi palangal இந்த வீடியோ நமக்கு தொகுத்து வழங்கியிருக்கிறோம். அதனால இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இதுவரைக்கும் நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாங்க இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூன் மாதம் 15ஆம் தேதி சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் முதல் நாள். இன்றைய தினம் தமிழ் மாத பிறப்புங்க. ஆனி மாதம் இந்த தினத்துல வந்து பிறந்திருக்கிறது. இன்றைய தினம் கரிநாளாகவும் அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசி அதிபதி மூன்றாம் இடத்துல கேதுவுடன் இணைந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு யோகமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் இன்றைய தினம் ராசியிலேயே புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் தவிர 11ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள் நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு மிகச்சிறந்த யோகமான ஒரு அமைப்பாக கருதப்படுதுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்கள் அதனால பண வரவுகள் பெறுகிறதுனால பல்வேறு நிம்மதியான சூழலை உருவாக்கி கொள்ள முடியும். நீங்க யாருக்கெல்லாம் பணம் கடனாக கொடுக்கணுமோ அல்லது கடனை வந்து திருப்பி தரணுமோ எல்லாத்துக்குமே நீங்க இப்பொழுது பணத்தை கொடுத்து செட்டில் பண்ணக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. மேலும் உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகளும் இப்பொழுது வசூலாகக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள். ராசி அதிபதி குரு பார்வை பெற்றுள்ள ஒரு நல்ல சூழ்நிலை இருக்கிறதுனால இன்றைய தினம் சிறப்புகள் உங்களுக்கு நிறைய வந்து சேருங்க. உங்களுக்கு வியாபார ரீதியாக மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படும். வியாபார ரீதியாக தன லாபம் அதிகரித்து பொருளாதார உயர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல சான்ஸ் கிடைக்கும் போது சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன்னா உங்க வாழ்க்கையில உயர்வதற்கான சில வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். முன்னேற்றகரமான வாய்ப்புகள் வரும்போது அதை நீங்க மிஸ் பண்ணிட வேண்டாம். உங்க அம்மா வழியில கொஞ்சம் அனுசரித்து போறது நல்லதுங்க. உங்க தாய் வழியில எந்த சண்டை சச்சரவும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. உடல் ஆரோக்கியத்துல இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் குறையக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆரோக்கியம் சீராகும். மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. உங்களுக்கு ஏற்படக்கூடிய சூழ்நிலை வந்து இப்போ மிக சாதாரணமாக உங்களுக்கு அதிகமான நன்மைகளை பெற்றுத்தர காத்திருக்கிறதுனால மாணவர்கள் கல்வி தொடர்பான முயற்சிகளை இப்போ நிறைய மேற்கொள்ளலாம். உங்களுக்கு வெற்றிகள் வந்து சேரும். உங்களுக்கு புதிதாக வண்டி வாகன வசதிகள் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. அல்லது ஏற்கனவே இருக்கக்கூடிய வாகனங்களை அப்கிரேட் பண்ணிக்குவீங்க. இன்றைய தினம் நீங்க வெவ்வேறு வகையான உதவிகளை நீங்க கரெக்டான நேரத்தில் கிடைக்கப்படுறதுனால இன்றைய தினம் உதவிகள் நிறைந்த நாள்கள். அதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் ஆனந்தம் பெருகும். அற்புதமான ஒரு நாள். வீட்டை வந்து டெக்கரேட் பண்ணுவீங்க. உங்க வீட்டினை உங்களுக்கு மனதிற்கு பிடித்த மாதிரி நீங்க மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமும் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். உங்களுடைய உற்சாகத்தை அதிகரிக்கணும் அப்படின்னா நீங்க பழைய நினைவுகள், சந்தோஷமான மதிப்புமிக்க பழைய நினைவுகளை மனதிலிருந்து நீங்க நினைவு கூர்ந்து அதை மற்றவங்க கூட நீங்க ஷேர் பண்ணிக்கோங்க. குறிப்பாக நண்பர்கள் கூட அல்லது நெருக்கமானவர்கள் கூட அதை நீங்க ஷேர் பண்ணிக்கலாம் நண்பர்களே. இந்த தினம் வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்கள் கடந்த காலத்துல செய்த முதலீடு காரணமாக அதனுடைய தன லாபத்தை இப்பொழுது நீங்கள் பண பலனை வந்து அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. இன்றைய தினம் உங்க சொந்த பந்தங்கள் எல்லாமே உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. உங்க மனசுல இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள், மனபாரத்தை எல்லாமே உங்களது உறவினர்கள் வந்து உங்களுக்கு தரக்கூடிய ஆதரவு மூலமாக அதையெல்லாம் நீக்கி விடக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள். உங்க வேலைகளை சரியான நேரத்தில் அமைத்துக் கொள்ளுங்க. அதனால சீக்கிரமாக வீட்டுக்கு போகலாம். உங்களது வாழ்க்கை துணையுடன் குடும்பத்துடன் நேரத்தை அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணும்போது இன்னும் நல்ல ஒரு ஆனந்தத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தருங்க. குடும்பத்தோட நேரத்தை நீங்க அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணும்போது, செலவழிக்கும் போது இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கையின் மூலமாக உங்களுக்கு புத்துணர்வு பெறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். உங்க வாழ்க்கையில பட்ட அத்தனை விதமான கஷ்டங்களையும் உங்க மனக்குறந்த காதலர் கொடுக்கக்கூடிய அந்த ரொமான்டிக் உணர்வுகள் மூலமாகவும் அன்பு மூலமாகவும் இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக மறந்து விட முடியுங்க. எனவே கஷ்டங்கள் நீங்கும். அந்த அளவுக்கு காதல் வாழ்க்கை உங்களுக்கு மிகச்சிறப்பாக நல்ல ஒரு ஆனந்தத்தை உருவாக்கி தரும் நண்பர்களே. காதலில் சில விஷயங்கள் கனவாகவே இருக்குது அப்படின்னா அந்த கனவுகள் நிஜமாகக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் புத்துணர்வான ஒரு நாளாக இன்னைக்கு நீங்க அனுபவிப்பீங்க. இன்றைய தினம் உங்களது பெற்றோர்கள்ட்ட நீங்க கண்டிப்பாக அனுமதி வாங்கி கொண்டுதான் முக்கியமான செயல்பாடுகளை செய்யணும். உங்களுக்கு பெற்றோர்கிட்ட நீங்க அனுமதி வாங்காம ஏதாவது விஷயத்தை நீங்க செய்தீங்கன்னா அதனால உங்க பெற்றோர் உங்கள் மீது கோவப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க என்ன செய்தாலும் பெற்றோர்கள் உங்களுக்கு ஆதரவு தரக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருப்பாங்கிறதுனால நீங்க தயக்கம் இல்லாம பெற்றோர்களிடம் அனுமதி வாங்கி கொண்டு உங்க வேலைகளை செய்யுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் வெற்றிகரமான ஒரு நாள். உங்க வீட்லயும் சரி, அலுவலகத்திலும் சரி, உங்க வியாபாரத்திலும் சரி உங்களுக்கு அமைதி கூடக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது வீட்டிலையும் உங்க மன மகிழ்ச்சியும் அதிகரிக்கிறதுனால இன்றைக்கு உங்களால் நிறைய காரியங்களில் ஈடுபட முடியும். உங்க எதிர்காலத்திற்காக திட்டமிடுங்கள். உங்க ஃபியூச்சருக்காக நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் பெரும்பாலானவை வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. இப்பொழுது சில பேர்த்துக்கு அரசியல்ல கூட ஈடுபாடு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுங்க. உங்களுக்கு ஏதாவது வருமானம் வந்து கைக்கு வரதுல கொஞ்சம் லேட்டாகி இழுபறி ஆகிட்டே இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி தடைப்பட்ட வருமானம் கைக்கு வரும். பழைய பாக்கிகளும் வசூலாகும். அதனால நிதி சிக்கல் தீருங்க. உங்களுக்கு கொடுக்க வேண்டிய இடத்துல நீங்க வேண்டிய கடன் உதவிகள் எல்லாமே கொடுத்து முடித்து மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு வெவ்வேறு வகையில சந்தோஷம் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்கு நண்பர்களே. டைமிங்ல ஒர்க் பண்ணுங்க. கரெக்டான நேரத்துல வேலையில முடிங்க. உங்களுக்கு சிறப்பான நல்ல சீரான பண வரவுகள் இருக்கிறதுனால இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி மற்றும் நிம்மதி ரெண்டுமே கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை நான் அழகாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் கோல்டன் கலர் பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 5 வந்து இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுன ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிஷம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது பெற்றோர் வழியில, குறிப்பாக அம்மா வழியில கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லதுங்க. அலுவலக பணிகளில் நல்ல வாய்ப்புகள், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் உங்களுக்கு முன்னேற்றத்திற்காக வந்து சேரும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முன்னேற்றம் கூடுங்க. கொஞ்சம் அனுசரித்து போங்க வீட்டில். இன்றைய தினம் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள். கல்வி தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான ஒரு பாதை புலப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க நிறைய விஷயங்களை கல்விக்காக இன்றைய தினம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு வெற்றிகளை வந்து சேருங்க. ஆரோக்கியம் சீராகக்கூடிய ஒரு நாள். பிரச்சனைகள் குறையும். புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்க வீட்டை வந்து அழகா டெக்கரேட் பண்ணி உங்களுக்கு பிடித்த மாதிரி மாற்றி அமைத்து சந்தோஷப்படக்கூடிய ஒரு நாள்ங்க. மேலும் உங்களுக்கு வேணுங்கிற உதவிகள் எல்லாம் கரெக்டான நேரத்தில் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். உதவிகள் நிறைந்த நாள். உங்களுக்கு வண்டி வாகன வசதிகளும் பெருகக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.